அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல எந்த விஷயங்களை நீங்க செய்யணும், எந்த விஷயங்களை செய்யாம தவிர்க்கணும், அதோட சேர்த்து இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் விளையும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். பொதுவா வியாழக்கிழமை குரு பகவானுடைய வழிபாட்டுக்கு, குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாட்டுக்கு உகந்த நாள் இல்லையா? இதோட இன்னைக்கு குருடைய அம்சத்துல இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானை, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை வழிபாடு செய்ய இந்த நாள் உங்களுக்கு அதீத பலன்களை கொடுக்கும். அது என்னம்மா, குருவுடைய அருள் பெறணும்னா வியாழக்கிழமை விரதம் இருந்து குருவுக்கு தானே நான் வழிபாடு செய்யணும், ஏன் நான் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும்? ஏன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் வந்து குருவுடைய அம்சத்துல வந்து அருள் பாலிக்கக்கூடியவர். அதாவது சூரபத்மன்னு சொல்லக்கூடிய அரக்கனை அழிக்கிறதுக்கு சிவபெருமான தோற்றுவிக்கப்பட்ட செந்தில் ஆண்டவராகிய முருகப்பெருமான் அந்த சூரபத்மனுடைய அராஜகத்தையும் ஆட்சியை அகற்ற போர் புரிய ஆரம்பிச்சார். அந்த போர்ல வந்துட்டு பல ஆலோசனைகளை கொடுத்தது யாருன்னா தேவர்களின் குருவான குரு பகவான். சோ இறுதியில அந்த சூரபத்மனை வதம் செஞ்ச பின்னாடி அந்த வெற்றிக்கு காரணமா இருந்த குரு பகவானுக்கு கௌரவம் தரக்கூடிய வகையில இந்த திருச்செந்தூர் கோயில்ல வீற்றிருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் தனக்கு நிகரான வழிபாடு மரியாதை குரு பகவானுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அருள் புரிஞ்சார். இதனாலதான் இந்த தல முருகன் வந்து குரு பகவானா கருதி வழிபாடு செய்யணும். சோ யாரு ஒருத்தங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் வேணும், இல்ல குரு பகவானுடைய பலம் குறைஞ்சிருக்கு உங்க ஜாதகத்துல அப்படின்னா, இல்ல குரு பகவானுடைய கோச்சாரம் சரியில்லை அப்படின்னா, நேரா திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை வழிபாடு செய்ய சிறப்பு. குறிப்பா வியாழக்கிழமைகள்ல காலையில கடற்கரையில நீராடி, அதுக்கு பின்னாடி அங்க இருக்கக்கூடிய நாழி கிணற்று தீர்த்தத்துல நீரிலும் நீராடி கோயிலுக்கு போயிட்டு அந்த செந்தில் ஆண்டவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய குரு பகவான் கிட்ட அதீத நன்மைகளை நீங்க பெற முடியும். இதோட இவரை வழிபாடு செய்யறதுனால புத்திர பேரு கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும், பொன் பொருள் சேரும். இது எல்லாத்துக்கும் குரு பகவானுடைய அம்சத்துல அருள்பாலிக்கூடிய திருச்செந்தூர் ஆண்டவருடைய வழிபாடு பலன் கொடுக்கும். அதே போல குரு பகவானுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கோயில ஒன்பது முறை வலம் வரணும். என்னவா மந்திரம் சொல்லட்டும்? ஓம் சரவண பவ, இல்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றி, இல்ல ஓம் திருச்செந்தூர் ஆண்டவனே போற்றி போற்றி. ஓகேங்களா? ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லிக்கிட்டு ஒன்பது முறை அந்த தலத்தை வலம் வந்துட்டீங்கன்னா எப்பேற்பட்ட கஷ்டகாலம் இருக்கட்டும், ஓகேங்களா? நீங்க எந்த துறைகளா இருந்தாலும் சரி, அதெல்லாம் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் விட்டுடுவார். அது அரசியல் இருக்கிறவங்களாம் இந்த வழிபாட்டை செய்வதன் காரணமா நல்ல யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களா குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறக்கும். பொன் பொருள் பேரு புகழ்னு எல்லாமே உயர்வான நிலையில கிடைக்க பெறுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுத்து பலம் சேர்க்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த நாள்ல இந்த திருச்செந்தூர் ஆண்டவனை வீட்டுல வழிபாடு செய்வதன் காரணமா வெற்றி நிச்சயம். எப்படிமா செய்யறது? எல்லார் வீட்லயும் தவறாம முருகப்பெருமானுடைய படம் இருக்கும். அதிகாலையில எழுறீங்க, சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து முருகப்பெருமானுக்குமே தீபத்தூப ஆராதனை காட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஆறு தீபம் ஏற்றுங்க. ஓகேங்களா? ஆறு தீபம் ஏற்றி சரவண பவ இந்த மந்திர சொல்ல ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லி முடிச்சு அன்றாட வேலைகளை தொடங்கி பாருங்க. இந்த நாள் சீரும் சிறப்புமான பலன்களை கொண்டு முடியும். அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் யாரும் துணை இல்லை, அதை நான் மறுக்க மாட்டேன். ஏன்னா யாருக்குமே சிம்ம ராசியை பார்த்தாலே ஒரு பொறாம பொச்சரிப்பு தான் இருக்கு, அதனால மறுக்க முடியாது. எப்படா இவன் நல்லாவே இருக்கானே, ஆனா உள்ளுக்குள்ள எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் பாக்குறவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீ அதாவது கண்ணுக்கு முன்னாடி அடிபட்டு ரத்தமே சொட்டட்டும், கம்மியா தான் ரத்தம் வருதே அப்படின்னு தான் மத்தவங்க பாப்பாங்க. இது வந்து இல்லைன்னு நீ மறுக்க முடியுமா? இப்படிப்பட்ட நிலையில சிம்மம் யோசிக்கிறதுனாக்கா, டேய் நான் தனியா இருக்கும்போது இந்த அளவுக்கு தெம்போட நிக்கிறேன், எனக்கெல்லாம் யாராவது உதவிக்கு ஆள் இருந்தா உங்களை எல்லாம் ஒருத்தனை கூட விட மாட்டான் அப்படின்னு நமக்கும் மனசுக்குள்ள தோணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு துணையை இன்னைக்கு முருகப்பெருமான் உங்களுக்கு பலமா நிற்பார், பலன் கொடுப்பார். பயம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு என்றென்றைக்குமே முருகப்பெருமான் துணை வருவார். சரிங்களா? வாழ்த்துக்கள். இன்னைக்குமே உங்களுக்கு முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கட்டும். உங்களுக்காக நானும் அந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டுதலை வச்சுக்கிறேன். சரிங்களா? சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? ஒரு வரியில சொல்றேன், இல்ல ஒரு வார்த்தையில சொல்றேனாக்கா இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஜெயம் உண்டாகக்கூடிய நாளா இருக்கு. இதோட மனசுல இருந்த சின்ன சின்ன குழப்பங்கள் கூட நீங்குது. குழப்பம் இருந்துட்டா போதும், ஒரு மனுஷனால எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவா செய்ய முடியாது. என்ன செஞ்சாலும் அதற்கான பலனும் கிடைக்காது. சோ அப்படி உங்க மனசுல இருந்த குழப்பங்களுக்கு இன்னைக்கு விடை கிடைக்குது. அந்த குழப்பங்கள் விலகுவதனால தெளிவான சிந்தனையோட சில முக்கியமான முடிவுகளையும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல புதிய முயற்சிகள்ல உங்களுக்கு இருந்த இழுபறிகள் கூட இப்ப சாதகமா முடிய போகுது. இதோட தெய்வீக பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணையால உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகுது. சிலருக்கு தாய்மாமன் வழியில ஆதாயம் உண்டாகுது. சிலர் வந்து வெளியூர்ல இருந்து நீ எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அலுவலக பணிகளுக்கு போறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ ஏதாவது வேலை செய்யறோம் இல்லையா, உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடியே வெளியூர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. வியாபாரத்துல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி விற்பனை லாபம் அப்படிங்கிறது விறுவிறுப்பா நடைபெறும். லாபம் அப்படிங்கிறது அதிகமாவே கிடைக்கும். இதோட நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
அடுத்ததா துணிச்சலான முயற்சிகளால வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்தை அடைய போறீங்க. உங்களை மேல் அதிகாரிங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்க விரும்பிய இடத்துக்கு இடம் மாறுதலையும் கொடுப்பாங்க. அதே போல பெற்றோர்கள் வகையில மருத்துவ செலவுகள் குறையும். மருத்துவ பரிசோதனைக்கு உங்க பெற்றோர்களை கூட்டிட்டு போவீங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. அதை கட்டுப்படுத்திட்டா போதும், நீங்க வாழ்க்கையில உயர்வதற்கான வழி தன்னால தெரியும். அதே போல உறவுக்காரங்க நண்பர்களால ஆதாயம் உண்டு. அடுத்ததா உங்களை நம்பி ஒரு சிலர் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. அது ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், பெத்தவங்களா இருக்கட்டும், இல்ல அக்கம் பக்கம் வீட்டாரா இருக்கட்டும், இல்ல நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மேலதிகாரிகளா இருக்கட்டும், யாரோ ஒருத்தங்க ஒரு முக்கியமான பொறுப்புகளை இன்னைக்கு ஏத்து நீங்க செய்ய போறீங்க. அது போல வியாபாரத்துல சில சூட்சுமங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரத்தை விருத்தி செய்வீங்க. உத்தியோகத்திலுமே சக ஊழியர்கள் உங்களை மதிச்சு நடந்துப்பாங்க. உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாதான் இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு தனவரவு தாராளமா இருக்கு. இதை பயன்படுத்தி எதிர்காலத்துக்காக ஒரு தொகையை வந்துட்டு உங்களுடைய பிள்ளைகளுடைய பெயரை டெபாசிட் செஞ்சு வைப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சளி தொந்தரவு வந்து போகும். வேலையில உங்களுடைய மனைவியுடைய ஒத்துழைப்பு அதிகமாகும். இதுவே சிம்ம ராசி பெண்களா இருக்கீங்கன்னாக்கா உங்களுடைய கணவனுடைய ஒத்துழைப்பு அதிகமா கிடைக்கும். அடுத்த கலைஞர்களுக்கு பெரிய நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். அரசால அனுகூலம் உண்டு. கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல நல்ல தீர்ப்பு வரும். பண பிரச்சனை இனி இருக்காது. விட்டு போன நட்பை இப்ப தொடர போறீங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கூட போறவங்க கிட்ட பகை வேணாங்க. அவங்க கொஞ்சம் உங்களுக்கு எரிச்சல் மூட்டுற மாதிரி நீங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவாங்க. உங்களுக்கே தெரியும் அவங்க புரியாம பேசுறாங்க, புரியாம நடந்துக்கிறாங்க. பின்னாடி நீங்க ஒதுக்கி வச்சுட்டா அவங்க கஷ்டப்படுவாங்க. அதை பார்த்து திரும்ப நீங்க தான் கஷ்டப்படணும். அதனால விட்டுடுங்க. அதே போல உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாட்டுல வேலை பார்க்கறதுக்கு படிப்பு விஷயமா விசா கிடைக்கும். இதை தொடர்ந்து உங்களுடைய நம்பிக்கைக்கு உரியவங்களை சந்திச்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க. சோர்வு களைப்பு நீங்க கூடிய நாளா இருக்கு. இதோட கொடுக்கல் வாங்கல் சீரா இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் தீரும். தம்பதியில பொறுத்த வரைக்கும் அன்பு பலப்படுது. எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றி உண்டு. நண்பர்கள் விட்டு கொடுத்து போவாங்க. உங்களுடைய துணை வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. எண்ணெய் வியாபாரம் செய்றவங்களுக்கு லாபம் அதிகமாகும். பெற்றோர்கள் வந்து உங்களோட பிள்ளைகளை வந்து வேற பள்ளியில சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுடைய நடத்துல கவனம் வச்சுக்கோங்க. தொழில் சூடு பிடிக்கும். பங்கு சந்தையில சில மாற்றங்களை செய்வீங்க. பயணங்களின் போது எச்சரிக்கை தேவை. வீட்டை தயாரிக்கக்கூடிய பொருட்கள் வந்து நல்ல விற்பனைக்கு போகும். இதை அடுத்து சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமா பைசலாகும். தாயாருடைய உடல் பாதிப்பு விலகுது. தெய்வ நம்பிக்கை அதிகமாகும். ஒரு சிலருக்கு குலதெய்வ கோயிலை புதுப்பிக்க உதவி செய்வீங்க. அதிவேகமாக வாகனத்தை இயக்க வேணாம். அடுத்ததான் அலைபேசி வழியில நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய நல்ல தகவல் உங்களை வந்து சேரும். பிள்ளைகள் வந்து குடும்ப பொறுப்பை உணர்ந்து நடந்துப்பாங்க. புதுசா மனை கட்டி குடியேறக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற வாய்ப்பு இருக்கு.
இதுக்கு மேல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கலந்து கொள்வீங்க. உங்களுடைய மரியாதை அதிகமாகுது. எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகும். குடும்பத்துல இருந்த கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு எல்லாமே சரியாகுது. தவறான நபருக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்த நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு விலக ஆரம்பிப்பீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வேலையை வந்து சரியா திட்டமிட்டு செயல்பட்டுட்டீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். எதிர்பார்த்த வேலை எல்லாமே தாமதம் இல்லாம நடந்து முடியும். இதோட உங்களுடைய நிதி நிலைமை நல்லா வலுவாதாங்க இருக்கு. குறிப்பா இன்னைக்கு சிம்ம ராசி புத்தி கூர்மையால லாபத்தை மேம்படுத்துவீங்க. மூத்த உடன்பிறப்புகள் உங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு ஆதரவு கொடுப்பாங்க. வெளியூர் பயணங்களால அனுகூலம் ஏற்படும். மறுமணம் குறித்த சிந்தனைகள் உண்டாகும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல பொறுமையா இருங்க. நெருக்கமான சிலர்கிட்ட ஒரு சில மாற்றத்தை உணர்வீங்க. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய குடும்ப பெண்களோ இல்லது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளோ இல்ல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளோ, பெண்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாளுங்க. ஒரு குறையும் இல்லை. வாழ்க்கை துணை வழியில, தொழில் ரீதியா, குடும்பத்துல எல்லா விதங்கள்லயுமே ஆதரவும் அன்பும் பெருகி உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகி ஒரு சிலருக்கு வந்து சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில ஆடை ஆபரணங்களை வாங்கி சேர்க்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ சிறப்பான நாள், ஒரு குறையும் சொல்ல முடியாது. அடுத்த அரசியல்வாதிகளுக்கு நீண்ட நாட்களாக மேலிடத்துல நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. உங்களுடைய செயல்பாடுகள் மேலிடத்துல உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. ஆனா எக்காரணத்தை கொண்டும் எதை பேசுறதா இருந்தாலும் சரி யோசிச்சு பேசுங்க. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம எதிர்கட்சியை பேசுறதோ இல்ல உங்க கட்சிக்குள்ளேயே யாரையாவது விமர்சனம் பண்றதோ இதெல்லாம் சுத்தமா இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு பேச்சுக்கள்ல இன்னைக்கு வந்து ரொம்ப கட்டுப்பாடு இருக்கட்டும். அடுத்ததான் விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய நாள்னு சொல்லும். எதிர்பார்த்தபடியே நஷ்டத்துல போன வியாபாரம், விவசாய பணிகள் இன்னைக்கு லாபத்தை கொடுக்கும். கால்நடை பணிகள்ல நல்ல வளர்ச்சி உண்டு. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் வேலைக்கு போறீங்க, வேலைக்கு போல எல்லாருக்குமே பண தேவைகள் நிறைவா இருக்கு. சரிங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளஞ்சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், இவங்க மூன்று பேரும் சேர்ந்து தான் நம்ம வந்து பொதுவா சிம்மராசின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் லாபம் மேம்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. ஆனா எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அதுல வந்து பொறுமையை கடைபிடிக்கணும். மத்தபடி லாபகரமான நாள், பொருளாதார இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகக்கூடிய நாள், வராம இருந்த பணம் கைக்கு வரக்கூடிய நாள், அலுவலகத்துல ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய நாளா இருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம், உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். வருமானத்துக்காக திட்டம் தீட்டுவீங்க. பிரபலங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். இதோட வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளா இருக்கு. மேலும் ஒரு வழியில சொன்னாக்க எல்லா விதங்களுமே அனுகூலம் ஏற்படக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பதம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாளா இருக்கு. தாய்கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும்.
குறிப்பா மனசுல தெளிவு பிறக்கும். இழுபறியாக இருந்த வேலையை இன்னைக்கு வந்து ஈஸியா செஞ்சு முடிச்சுப்பீங்க. வருமானம் அதிகரிக்குது. ஸோ ஒட்டு மொத்தமா இன்னைக்கு ஜெயம் நிறைந்த நாள், தொட்டதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நாள். இன்னும் சிறப்பா சொன்னாக்கா மதிப்பெண் அடிப்படையில நூத்துக்கு நூறு சதவிகிதம் சாதகமான நாள் தான். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைய தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன், நலமுடன், தெய்வத்தின் துணையுடன்.